உங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே இந்த வாக்குறுதியை இப்போது உங்களிடத்திலே கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக மாவட்ட கழக செயலாளரை வாழ்த்துவதோடு மட்டுமல்லாமல் அப்படி வாழ்த்துவதற்கு மூல காரணமாக இருக்கின்ற உங்களை நான் மனதார வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் என்று சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரலாற்றில், அதுவும் அரசியல் வரலாற்றில் ஆட்சி வரலாறு எத்தனை ஆண்டு என்று சொன்னால், இந்திய துணைக்கண்டத்தில் ஒரு மாநில கட்சி நீண்ட காலம் ஆட்சி செய்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் இந்த தமிழகத்தை ஆட்சி செய்திருக்கிறது. இந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி செய்து ஏதோ மேற்கு வங்கத்தில் பொது உடைமை கட்சியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜோதிபாசுடைய தலைமையிலே ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம், அதற்கு பின் புத்ததேவ பட்டாச்சாரியத்திலே ஒரு பத்தாண்டு காலம், இப்படி அவர்கள் ஆட்சி செய்தாலும் கூட அந்த மாநிலம் அனைத்து நிலையிலேயும் அனைத்து துறையிலேயும் இந்திய துணைக்கண்டத்தின் முதன்மை மாநிலமாக விளங்கியதா என்று சொன்னால் வரலாற்றில் இல்லை. ஆனால் கடந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால ஆட்சியில் இந்திய துணைக்கண்டத்தில் அனைத்து துறைகளிலும் முதன்மையான மாநிலம் என்பதை வரலாற்றோடு மத்திய அரசுடைய பாராட்டுகளோடு முதன்மை மாநிலமாக உருவாக்கிய கட்சி ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற. இந்த முப்பெரும் தலைவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் தான் இன்றும் நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார் என்று சொன்னால் இன்றும் நடைமுறையில் இருக்கிறது. இடையிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தாலும் அதை மாற்ற முடியவில்லை. மாறாக நான் விட்டுக் கொடுக்கிறேன் என்று சொன்னார் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி. அதே போல்தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அதே போல்தான் நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் edapadiyar அவர்கள். இப்படிப்பட்ட நல்ல திட்டங்களை கொடுத்து நாட்டை முதன்மை மாநிலமாக கொண்டு வந்திருக்கிற இந்த இயக்கம் பல்வேறு சோதனைகளை சந்தித்து இந்த இயக்கம் பீடுகளை கொடுத்துக் கொண்டிருக்கிறது. முதல் சோதனை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கழகத்தை விட்டு வெளியேற்றிய பொழுது அன்றைய முதலமைச்சராக இருந்த திரு கருணாநிதியிடத்திலே அந்த சோதனை சந்தித்து வெற்றி பெற்றார். அந்த வெற்றி என்பது புரட்சி தலைவர் ஏற்கனவே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்தை பேரறிஞர் அண்ணா பெருந்தகை அவர்கள் உருவாக்கி இருந்தாலும் கூட கிராமப்புறங்களிலே பட்டிமன்றிலெல்லாம் ஏழை எளிய மக்களிடத்திலே எடுத்துச் சென்றவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று சொன்னால், தன்னுடைய நடிப்பிலே எந்த படத்தில் இருந்தாலும் உதயசூரியன் சின்னத்தையும் அன்றைய திராவிட முன்னேற்ற கழக கொடியும் ஏந்தி வந்த காரணத்தினால் அது எம்ஜிஆர் கட்சி என்றுதான் பாமரன் சொல்லிக் கொண்டிருந்தார். அதனால்தான் புரட்சி தலைவர் வெளியேற்றப்பட்டு நடந்து முடிந்த எந்த தேர்தலானாலும் தலைவருக்காக வாக்களித்தார். அப்பொழுது ஒரு கட்சி இவ்வளவு பெரிய அமைப்பு இல்லை, கிளைக்கழகங்கள் இல்லை, ஒன்றிய கழகங்கள் இல்லை. எம்ஜிஆர் மன்ற ரசிகர்கள் இருந்தார்கள், காற்றாட்டு வெள்ளம் போல் இருந்தார்கள். அதை அணைக்கட்ட முடியவில்லை. ஆனால் தேர்தல் என்று வந்த பொழுது புரட்சி தலைவர் இரட்டை விரலை காட்டார் வாக்களித்தார்கள். மறைகிறார், புரட்சி தலைவி அம்மா வருகிறார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அடையாளம் காட்டுகிறார். எப்படி என்று சொன்னால், தான் நல்ல சக்தியாக இருக்கும் பொழுதே, முதலமைச்சராக இருக்கின்ற பொழுதே புரட்சி தலைவி அம்மாவை அழைத்து வைத்து கொள்கை பரப்பு செயலாளர் பொறுப்பை கொடுத்து மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். ஒவ்வொரு மாவட்டம் மாவட்டமாக இரண்டு நாள் மூன்று நாள் என்று அந்த கொள்கை பரப்பு செயலாளர் பொறுப்பேற்று சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தனக்கு என்ன மரியாதை ஒரு மாவட்டத்துக்கு வரும்போது நீங்கள் கொடுக்கிறீர்களோ அந்த மரியாதையும் புரட்சி தலைவர் அம்மாவிடத்துக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று ஆணை பிறப்பித்ததன் காரணமாக அப்பொழுதே அடுத்த தலைமைக்கு அவர் தயாராகிவிட்டார். அப்படி தயாரானாலும் கூட புரட்சி தலைவர் மறைவுக்கு முன்பாக அவரை எப்படியாவது இந்த இயக்கத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக அன்றைய சக்தியோடு இருந்த ராம வீரப்பன் போன்றவர்கள் எல்லாம் முயற்சி செய்தார்கள், முடியவில்லை. மாறாக அன்று அன்னை ஜானகி அம்மையார் அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய இந்த இயக்கம், தன் கணவனால் உருவாக்கப்பட்ட இயக்கம், மக்கள் செல்வாக்குள்ள தலைவர் தலைவியாக புரட்சி தலைவி அம்மா இருக்கிறார்கள், அவரிடத்திலே ஒப்படைத்து விட்டு ஒதுங்குகிறேன் என்று சொல்லி புரட்சி தலைவரிடத்திலே ஒப்படைத்து விட்டு ஒதுங்கிவிட்டார். பிரிந்த கட்சி ஒன்று கூடியது, கிடைக்காத பரிபூர்ண சின்னம் மீண்டும் வந்தது. புரட்சி தலைவி அம்மா தன்னுடைய கடுமையான உழைப்பால் மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்து பதினாறு லட்சம் தொண்டர்களுடைய இந்த இயக்கத்தை ஒன்றரை கோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை உருவாக்கினார். இப்பொழுது புரட்சி தலைவி மறைகிறார். இப்பதான் விஷயத்துக்கு வரேன். ஏன் நம்ம இந்த சோதனை இருக்கிறோம்? புரட்சி தலைவர் மறைகின்ற பொழுது ஆட்சி இருக்கிறது. புரட்சி தலைவர் மறைகின்ற பொழுது புரட்சி தலைவி அம்மாவை அடையாளம் காட்டினார். இன்று பொழுதே வந்து விட்டார். எப்பொழுதானால் இவர் அந்த தலைமைக்கு வருவார் என்று எல்லோரும் ஏகமனதாக ஏற்றுக்கொண்ட தலைமையாக இருந்தார். ஆனால் புரட்சி தலைவி அம்மா மறைகின்ற பொழுது ஆட்சி கட்டில் நாம் இருந்தாலும் அந்த ஆட்சி கட்டிலே இருக்கின்ற சமநிலையிலே இருக்கின்ற தலைவர்கள் யாரும் அடையாளம் காட்டப்படவில்லை.
இந்த கட்சிக்கு தலைமையேற்பதற்கு வேண்டும் என்று புரட்சித் தலைவி அம்மா அவர்களை அடையாளம் காட்டவில்லை. மாறாக தன்னுடைய அமைச்சரவையிலே அமர வைத்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று தான் வைத்தார். அப்படி வைத்தாலும் கூட அனைவருக்கும் வாய்ப்பை கொடுத்து அனைவரையும் சமமான நிலையில் வைத்தார். அப்படி வைத்ததால் இந்த கட்சிக்கும் ஆட்சிக்கும் யார் அந்த அதிகாரத்தை சுவைக்க வேண்டும் என்பதற்காக அமைதியாக இருந்தவர்கள் அதிகாரம் சென்ற பின்பு, ஆட்சி சென்ற பின்பு அவர்கள் பெருந்தன்மையோடு நடந்து கொண்டார்களா? ஐந்து இடத்துல பெருந்தன்மை என்று சொன்னால் அடுத்த தேர்தலில் முதலமைச்சர் யார் என்று கேட்கின்ற பொழுது அந்த முதலமைச்சர் யார் என்று கேட்கின்ற நேரத்தில் அங்கே போட்டி வருகிறது. போட்டியும் சரியான முறையில் வரவில்லை. நானும் கேட்கிறேன் என்று கேட்கவில்லை. மாறாக மற்றவர்களை தட்டி விட்டுவிட்டு பிரச்சனைகளை உருவாக்கினார்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் கிட்டத்தட்ட இருபதாயிரம் கிலோமீட்டர் தன்னந்தனியாக சென்று வாக்குகளை சேகரித்தார். அங்கிருந்த கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஒரு கூட்டத்தை போட்டால் கூட அந்த கூட்டத்திற்கு சரியாக வராமல் ஒதுங்கி இருந்தார். இப்படி இருக்கின்ற பொழுது கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகளும் முதலமைச்சர் வேட்பாளர் இன்றைய பொதுச் செயலாளர் என்ற edapadiyar அவர்களை அறிவிக்க வேண்டும் என்று அறிவித்த பின்பு நாம் ஆட்சி கட்டில் அமராத காரணத்தினால் ஏற்கனவே இந்த பதவியை பிடிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தவர்கள் பிரச்சனையை கிளப்பினார்கள், நீதிமன்றத்திற்கு சென்றார்கள், காவல் நிலையத்திற்கு சென்றார்கள். இப்படி பல்வேறு வகையான சூழ்நிலையை உருவாகிய பொழுதுதான் நம்முடைய எதிர்கட்சி தலைவர் இன்று முதலமைச்சராக இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக் கொண்டார். இந்த கட்சி நான்காக உடைந்து விட்டது, இந்த கட்சிக்கு எதிர்காலமே இல்லை என்றெல்லாம் பத்திரிகைகளும் ஊடகங்களையும் பேச வைத்தார். அரசியல் விமர்சனங்களை எந்த டிவி ஆன் பண்ணாலும் சரி, இந்த கட்சி முன்னெல்லாம் போச்சு, முடிஞ்சு போச்சு, இப்படித்தானே பேசுறாங்க. இப்படி பேசி என்ன நிலைமையை உருவாக்கிறார் என்று சொன்னால் ஒவ்வொரு அதிமுக தொண்டர்களுடைய மன தைரியத்தை குலைப்பதற்கு முயற்சி செய்தார்கள். அப்படி குலைப்பதற்கு முயற்சி செய்த அந்த சூழலில் தான் இரண்டாயிரத்தி நானூறு பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒன்று கூடி கழகத்துடைய பொதுச் செயலர் edapadiyar அவர்கள் தான் இந்த இயக்கத்துடைய பொதுச் செயலாளர் என்று ஏகமனதாக தேர்ந்தெடுத்தார்கள். அன்றிலிருந்து பல்வேறு போராட்டங்களுக்கு இடையில் இன்று முழுமையாக கட்சி edapadiyar கட்டுப்பாட்டுக்கு வந்து இன்று அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நாம் சந்திக்க இருக்கிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்முடைய பணி என்ன? இங்கே பல கோரிக்கைகளை வைக்கின்ற பொழுது நாங்கள் இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் நாங்கள் கேட்டதற்கு முன்பாகவே மாவட்ட வேலை செய்யலாம். ஒன்று, உறுப்பினர் அட்டை அனைவருக்கும் கொடுத்து விட்டீர்களா என்று கேட்ட பொழுது ஆதாரத்தோடு கொடுத்து விட்டார். ஆதாரத்தோடு கொடுத்து விட்டார். ஒரு புக்லெட் போட்டு ஒரு உறுப்பினர் அட்டையை நேரடியாக கொடுத்து கையெழுத்து வாங்கியிருக்கிறார். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில். ஏனென்று சொன்னால், இதுவரையில் இந்த உறுப்பினர் அட்டையை புரட்சி தலைவர் காலத்திலும் சரி, புரட்சி தலைவர் அம்மா காலத்திலும் சரி, உறுப்பினர் அட்டையை ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பித்து வந்தால் அந்த புதுப்பித்து வருகின்ற அட்டையை அடுத்ததாக கிளைக்கழக தேர்தல் நடைபெறும். கிளைக்கழக தேர்தல் நடக்கின்ற பொழுது அந்த கிளைக்கழக ஏற்கனவே இருக்கிற செயலாளர் ஒரு பையன் தூக்கி வருவார். தேர்தல் ஆணையர் தலைமை கழகம் போட்டோம், அவங்க வந்து உட்கார மாவட்ட செயலாளர் ஒரு பகுதியை தயார் பண்ணி அங்க போய் உட்கார்ந்து தேர்தலை ஒன்றிய செயலாளர் நடத்துவாங்க. ஒரு பையன் தூக்கிட்டு வருவார். பையன் தூக்கி வந்து எடுப்பார். எடுக்கும் போது தலைமை கழகத்துல அந்த உறுப்பினர் அட்டை இருபத்தஞ்சு அட்டையை போட்டு பேண்ட் போட்டு வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த பேண்ட் கூட பிரிச்சுக்க மாட்டார். அங்க வந்து பிரிப்பார். அங்க பிரிச்சு ஒன்பது பேர் எடுத்து கொடுப்பார். அப்பெல்லாம் அந்த தேர்தல் நேரத்துல உறுப்பினர் அட்டையுடைய எண்ணை எழுதணும், அந்த நம்பர் எழுதணும். அதை எழுதி கொடுத்துட்டு மறுபடியும் பேண்ட் போட்டு எடுக்கணும். ஏப்பா எல்லாரும் கொடுக்கலையா? உன்னா பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒண்ணு பார்த்துக்கலாம் முடியல. அப்போ நம்முடைய பொதுச் செயலாளர் மாவட்ட செயலாளர் அவரு தெரிஞ்சிருந்தால இந்த முறை எப்படியாவது இந்த உறுப்பினர் அட்டையை ஒவ்வொரு தொண்டனுடைய கைகளுக்கும் செல்ல வேண்டும் என்று கடுமையாக முயற்சி செய்தார். அந்த முயற்சியின் வெளிப்பாடுதான் இந்த மாதிரி இந்த ஆய்வு கூட்டமே அதுதான். இந்த போட்டுக்கிற ஆய்வு கூட்டமே அதுதான். ஆனால் நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் மாவட்ட செயலாளர் அவர்கள் மிக அழகாக நேர்த்தியாக ஒவ்வொரு கிளைக்கழகம், அதாவது எந்தெந்த கிராமத்தில் இருபத்தைந்து கார்டு ஐம்பது கார்டு கொடுத்திருக்கிறார்களோ அந்த கிராமத்தில் உட்கார்ந்து கொடுத்து கையொப்பம் வாங்கி அதை காட்டினார். அந்த கையொப்பத்தை நல்லா வாட்ச் பண்ணு. ஏன்னா நம்மளும் வந்து சில நேரத்துல ஏதாவது தப்பு எழுதுறதுல அந்த வாட்ச் பண்ணும்போது ஒரே மாதிரி ஹேண்ட் ரைட்டிங் இருக்கான்னு பார்த்தேன், உத்து உத்து பார்த்தேன், இல்ல மாறி மாறிடுச்சு. சந்தோஷம், உண்மையாகவே உறுப்பினர் அட்டையை ஒருவர் கொடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி பிஎல்ஏ டூ இப்போ வந்து தேர்தல் ஆணையம் வந்து கட்சிகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுத்து அவர்களை ஒவ்வொரு கட்சியுடைய பிரதிநிதிகளையும் அரசே நியமித்து சிறப்பு முகாம் போடுகின்ற பொழுது அந்த சிறப்பு முகாமில் உட்கார்வதற்கு தேர்தல் ஆணையம் ஒரு டார்கெட் கொடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே நம்முடைய இயக்கத்தில் ஒவ்வொரு பூத்திற்கும் ஒரு ஏஜென்ட் நியமிக்க வேண்டும். அது மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒப்படைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கையொப்பமிட்டு அந்த கையொப்பமிட்ட ரசீது அந்த பூத் ஏஜென்ட் நம்மிடத்துல கொடுக்கின்ற பொழுது அந்த தேர்தல் சிறப்பு முகாம் நடத்துகின்ற அந்த முகாமிலே உட்காருவதற்கு அது அங்கீகாரம். அதிமுகவுடைய பூத் ஏஜென்டாக உட்காருவதற்கு அங்கீகாரம். அதை பெற்று நாம் நேற்று முன்னேற்ற ரெண்டு நாள் வந்திருக்கு, பதினாறு பதினேழு வந்திருக்கு, அடுத்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருக்கு. அதை பார்த்தேன். முறையாக ஒவ்வொரு பூத்திற்கும் யார் யார் போடப்பட்டிருக்கிறார் என்பதை தனியாக அழகாக நோட் போட்டு இன்னொன்று கரெக்டா செஞ்சிருக்காங்க. அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுத்த அந்த ரசீதும் அழகா பயன் பண்ணி வச்சிருக்கிறீங்க. மிக்க மகிழ்ச்சி. இது ரெண்டும் சிறப்பா இப்ப நடக்கக்கூடிய தேர்தலுக்காக நாம் ஆற்ற வேண்டிய பணி இந்த பணி, இதை செஞ்சுட்டீங்க. அடுத்தது இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து அடுத்தது எதிரியை எதிரியாக பார்க்க வேண்டும். நமக்கு எதிரி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தி ரெண்டில் கட்சியை துவக்கிய பொழுதே அவர் நமக்கு பரம எதிரி, தீய சக்தி கருணாநிதி தான் நமக்கு எதிரி என்று அவர் இயக்கத்தை துவக்கினார். அதற்கு அடுத்ததாக அந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களும் கடுமையாக கருணாநிதி எதிர்த்தார்கள். இன்று இருக்கின்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர்களும் கடுமையாக இருக்கிறார்கள். நாம் கடுமையாக இருக்க வேண்டும். நாம கடுமையாக தான் இருந்தோம். இடைப்பட்ட காலத்தில் பல்வேறு பிரச்சனைகள் வந்த பொழுது, தடுமாற்றம் வந்த பொழுது எதிரிகளிடையே பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் உருவாக்கினோம். திருமண நிகழ்ச்சிகளிலே சாவிலே போனா பேசுறது செய்யறது. அவன் திமுக காரர்கள் நமக்குள்ள என்ன வித்தியாசம்னா, நாம பவர்ல இருந்துச்சுன்னா நம்ம கிட்ட வந்து உட்காருவோம். என்ன மச்சான், என்ன நல்லா உங்க ஆட்சி நல்லா போதுப்பா, சிறப்பா போதுப்பா, நமக்கு ஒரே சந்தோஷம். என்ன யார் இந்த கம்மி நினைக்கிறியா, நல்லா உமாட்டியா, சரியா இருந்தா நான் ரெண்டு மூணு மண் இருக்குதுப்பா, கொஞ்சம் சொல்லுப்பா, ஒட்டி செயலாளர். ஆ அதுக்கெல்லாம் பண்ணிக்கலாமா சொல்றேன்ப்பா சொல்றானா அவன் எடுத்து போயிடுவான். நம்ம ஆட்சி இருக்கும்போது, அவன் ஆட்சி இருக்கும்போது நீ போனேன்னு வச்சுக்க பேசவே மாட்டான். அப்படியே பேசுறான்னா கூட என்ன தெரியுமா சொல்லுவான், எங்கப்பா செய்யறாங்க போப்பா, நீ வேற எல்லாம் உண்மையா தங்கமான ஆளுப்பா நீங்க, எங்கால பிராடு, எப்படி எங்கால பிராடுன்னு நம்ம வேலையை கொடுக்க மாட்டான். அவ்வளவு பெரிய பிராடுங்க திமுக காரங்க. அவங்களோட உறவு வச்சுருந்தார், அவங்களோட உறவு வச்சுருந்தார். அதுல நாம ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஒரு உதாரணம் சொல்றேன். புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் எதிர்கட்சியில் இருக்கிறாங்க.
எங்க டிஸ்ட்ரிக்ட்ல அன்பழகன் ஒரு இது அம்மா பேரு செயலர், மாநில செயலாளர் இருக்கார், இன்னும் இருந்தார். அப்போ ஒன்றிய செயலாளர் தம்பி ஒகேனக்கல்ல ஒரு லாட்ஜ் ஒன்று ஓபன் பண்ணான் திமுக. அவன் சொந்தக்காரன், எப்ப வந்துட்டு போக பண்ணான். அவன் சரி சொந்தக்காரன் நினைச்சு இவன் போயிடுறான். பின்னாடி உதவி செய்ய இருந்தது. யார நம்பால தெரியாதா, நம்மளால போட்டு எடுத்து அம்மா அனுப்பிச்சிட்டான். அம்மா யாரும் கேட்கல, நாம மாவட்ட செயலாளர். அடுத்த நாள் நம்ம பேப்பர்ல கட்சி விட்டு எடுத்துட்டாங்க. அன்பழகனை கட்சி விட்டு எடுத்துட்டாங்க. அம்மா பதவி போட்டு அப்புறம் நான் லெட்டர் கொடுத்தேன். அம்மா கூப்பிட்டாங்க ரெண்டு பேரும். கூப்பிடும் போது இவன் நின்னா நெல்லு பேசாத நெல்லுட்டு, ஏயா இல்லைம்மா எங்க சொந்தக்காரம்மா, நான் போயிட்டுமா மன்னிச்சுமா. சரிப்பா. எனக்கு கூட கருணாநிதி பேட்டியாளர்லாம் நிறைய பேர் தெரியுறாங்க. என்னையும் வந்து கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்கன்னா நான் அந்த கல்யாணத்துக்கு போனேன்னா அண்ணா திமுக தொண்டை என்னை பத்தி என்ன நினைப்பான்? என்ன சொல்றாங்க என்ன சொல்றாங்க பாருங்க. அப்படியாப்பட்ட ஒரு உணர்வுள்ள தலைவரை பெற்றெடுத்த நாம் உடனே அந்த தம்பி காலில் சாஸ்தாங்கமா அவ்வளவுதான், நான் சாக மட்டும் நான் திரும்பி பார்க்க மாட்டேனா சிரிச்சுட்டு அது வந்து கட்சி சேர்த்து ஒன்று சேர்த்துட்டார். இப்ப நமக்குள்ள இருக்கிற பிரச்சனை காரணமே சாகாதீங்க தயவு செஞ்சு. அந்த வெறி இருந்தாதான் தேர்தல் நேரத்தில் நீ வெறியோடு செயல்பட முடியும். அந்த வெறி இல்லைன்னு வச்சுக்கோங்க, என்னதான் பாருங்க திமுக என்ன பழகினாலும் அந்த தேர்தல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு வாரம் பாத்தீங்கன்னா அது முன்னா எங்க இருக்கிறானே தெரியாது. வேஷ்டி கூட கட்ட மாட்டான், பேண்ட் கொண்டு வருவான். எலெக்ஷன் ஒரு வாரம் வந்துச்சுன்னா அழகா பொட்டு வேஷ்டி எடுத்து கட்டிக்குவான். எல்லாம் சண்டை பிடிச்சின்னு பாருங்க. நம்ம மாதிரி நிறைய போஸ்ட் அவனுக்கு. ஆனா சண்டை பிடிச்சிருந்தானா கூட கரெக்டா வந்து நிற்பான், கரெக்டா ஆளுங்க கூட்டு வருவான், கரெக்டா ஓட்டு போட வைப்பான், கரெக்டா ஜெயிப்பான். அதனால அதிலும் நான் தெளிவாக இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து நமக்கு மிக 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 முக்கியமான தேர்தல். நம்ம வாழ்வா சாவா. ஏன்னா புரட்சி தலைவி அம்மா வெற்றி வாய்ப்பு தொண்ணூத்தி ஆறு இருந்தாலும் கூட அடுத்த தேர்தலில் தொண்ணூத்தி எட்டுல மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தார்கள். அது அவர்களுக்கு என்று இருக்கின்ற தனி சிறப்பு. அப்பொழுது புதிய புதிய கட்சிகள் உருவாகவில்லை. புதிய புதிய கட்சிகள் உருவாகாத காரணத்தினால் ரெண்டே கட்சி இருந்துச்சு, அண்ணா திமுக திமுக ரெண்டே கட்சி இருந்துச்சு. இங்கிருந்து அங்க போகணும், அங்கிருந்து அங்க போகணும், எங்கேயும் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லை. பல கட்சிகள் உருவாகி இருக்கிறது, பல்வேறு சித்தாந்தங்களை கொண்ட கட்சிகள் உருவாகிறது. அப்படி உருவான அந்த கட்சிகளுக்கெல்லாம் இளைஞர்கள் ஒரு பக்கம் போயிருக்காங்க. சில நேரங்கள்ல கொஞ்சம் ஏமாந்தோம்னா கூட நாமளும் அடிபட்டுருவோம். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு ஒரு மிகப்பெரிய பல பரீட்சை, அதில் நாம் வெற்றி பெறணும். அந்த வெற்றி பெறுவதற்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ரெண்டு தொகுதி இருக்கு. ஒரு தொகுதியில் நாம் ஜெயிச்சிருக்கோம். இன்னொரு தொகுதியில ஆமா ரெண்டு தொகுதி ரெண்டு தொகுதி ஆஹ் இரண்டு தொகுதியிலும் நாம் வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறோம். ரெண்டு தொகுதி வெற்றி வாய்ப்பு இழந்த தொகுதியை திறமை மிக்க ஒரு மாவட்ட கழக செயலாளர் இப்பொழுது ஒப்படைத்திருக்கிறார்கள். இந்த தேர்தல் நாம் ஜெயிக்கணும். இந்த தேர்தலை ஜெயிக்கணும்னா உண்மையா உழைக்கணும். ஒருத்தரோட ஒருத்தர் அந்த ஈகோ இல்லாம, எப்பா வந்துட்டா நான் வரலன்னு சொல்லாம, நாம் இந்த கட்சி ஆட்சிக்கு வருகிற சிந்தனையோடு நாம் செயல்படணும். அதான் முக்கியம். நாம் வந்துட்டா அடுத்து இன்னும் ஐம்பது வருஷம் அண்ணா திமுக உயிர்ப்போடு இருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.